தொண்ணூத்தி எட்டு, சகரியாவின் புஸ்தகம் பதினஞ்சு பதினாறு பதினேழு வாசிங்க. இந்நாட்களில் எருசலேமுக்கும் யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதீங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோடு உண்மையை பேசுங்கள், உங்கள் வாசல்களில் சத்தியத்திற்கும் சமாதானத்திற்கும் ஏற்க நியாயம் தீருங்கள். ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய் ஆணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். சுத்திகரிப்பை குறித்து தான் இந்த வசனமெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுத்திகரிப்பு முதலாவது இருதயத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்முடைய இருதயத்துல ஒரு பரிசுத்தமான ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். அதான் வேதம் சொல்லுகிறது. முதல்ல நீங்கள் பயப்படாதுங்கன்னு சொல்றார் ஆண்டவர். நீங்க பயப்படாம நீங்கள் நான் வெறுக்கிற காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தர் வெறுக்கிற காரியம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இதுதான் தலைப்பு. அவர் எதை வெறுக்கிறார்? இதை வெறுக்கிறார். இதை வெறுத்துக்கிட்டு சொல்றார், நீங்க பயப்படாதுங்க, நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நான் சொல்றேன், நீங்க இதை மாத்திரம் நீங்க செய்தா போதும், நான் உங்களோடு இருப்பேன், நீங்கள் என்னோடு இருப்பீர்கள். எவ்வளவு அருமையான இந்த வார்த்தை பாருங்க. சோத்திரம். ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்துல தீங்கு நினைக்க கூடாது. அவனவன் பிறனோடு என்ன செய்யுங்க? உண்மையை பேசுங்கள். உங்கள் வாசல்களில் சத்தியம். உங்கள் வாசல்கள் உண்மையுள்ளதா இருக்கணும். உங்க வீட்டு வாசல்களுக்கு முன்பாக பாவமும் சாபமும் படுத்திருக்க கூடாது. அந்த பாவமும் சாபத்தையும் நீங்கள் மிதித்துக் கொண்டு உங்க வீட்டுக்கு போகக்கூடாது. உங்க வீடு கர்த்தருடைய நாமத்தினால் சத்தியத்துக்குள்ளாக ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கணும். சத்தியம் என்றால் உண்மை, நீதி உள்ளவர்கள்.
சாபம்னா என்ன தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, அந்த சாபம் உன் வாசப்படியிலே அது என்ன செய்யும்? படுத்திருக்கும். நாம செய்யக்கூடிய எந்த தீங்கு என்ன செய்யுமா? நம்முடைய வீட்டு வாசப்படியில வந்து அது படுத்திருக்கும். அதை மிதிச்சுக்கிட்டு தான் நம்ம போகும். அதை மிதிச்சுட்டு உங்க வீட்டுக்குள்ள போகும்போது உங்க வீட்டுல ஒரு நிம்மதி இருக்காது, எந்த சமாதானம் இருக்காது. நீங்க சொல்லுவீங்க, நல்லா தான் இருந்தேன், வெளியே இருக்கும்போது ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா வீட்டுக்கு போகும்போது எனக்கு பிரச்சனை. ஆனால் உங்க வீட்டு வாசப்படியில என்ன இருக்கிறது? இப்படிப்பட்ட பாவம் உறங்கி கிடக்கிறது. இந்த பாவங்கள் நமக்குள்ள உறங்கி கிடக்கிறது, அந்த வீட்டு வாசப்படியில இருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போனா சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனை என்னென்னலாமோ நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? சம்பாதித்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்ம என்ன செய்வோம்? அதை குறிச்சு நம்ம பார்க்கும்போது மற்றவங்களை பழி சொல்லுவோம், எவனோ மந்திரவாதம் பண்ணிட்டானு. சில நேரங்கள்ல மாந்திரீகம் நமக்கு நாமே செய்து வச்சிருப்போம். அது இன்னைக்கு நம்மளை தொடர்ந்துகிட்டு இருக்கு. சிலருடைய பயங்கரமான தேவன், அந்த தேவனுக்கு அதாவது பிரியமில்லாத சில கொடிய பாவங்கள் உண்டு பாருங்க. அந்த பாவம் நீங்க ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட காலத்துக்கு பிறகும் உங்களை அது தொடரும். எப்படி தொடரும் தெரியுமா? நான் கழிஞ்ச நாட்களை நம்ம பார்த்தோம், நீதிமான்களுக்கு பூமியில என்ன செய்யப்படும்? சரி கட்டப்படும். தொடர்ந்துகிட்டு இருக்கும். உங்களை தேவன் கரெக்ட் பண்ணுவாரு, சரி பண்ணுவாரு. எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசுக்குள்ள வந்த உடனே அப்படியே எல்லாம் முடிஞ்சிடும். அப்படி ஒண்ணு முடியாது. ஏனென்றால் அவர் நீதிபரர். அவர் சர்வ நீதிபரர் என்றால் அந்த மாதிரி ஒரு நீதி உலகத்துல எந்த மனுஷங்கிட்டே இருக்காது வேதத்தின்படி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்தில் தீங்கு நினைக்க கூடாது. ரெண்டாவது, பொய் பொய்யா பேசக்கூடாது. சிலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எதை பேசினாலும் பொய் தான் பேசுவாங்க. பார்த்துருக்கிறீங்களா? வா எடுத்தா சொல்லுவாங்க, வெறும் பொய். ஆமா, என்ன பேசினாலும் பொய், எதை சொன்னாலும் பொய். அந்த பொய் நம்மிடத்துல இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அந்த இருதயத்தில் தீங்கான எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. ஒரே ஒரு வசனத்தை என்ன வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஒன்னு எழுபத்தி மூணு ஒன்னு.
சுத்த இருதயமுள்ளவர்களாகிய
சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய, பாத்தீங்களா இங்க சொல்லப்படுகிறது, உன் இருதயத்துல இருக்கிற அந்த தீங்கான காரியங்களை விட்டு விலகிரு. சுத்த இருதயம் உள்ள ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நல்லவராயிருக்கிறார். பைபிள் நம்முடைய இருதயத்தை குறித்து நிறைய காரியங்களை பேசப்படுகிறது பைபிள்ல. இப்ப இருதயத்தை குறிச்செல்லாம் நம்ம தியானிக்க போனோம்னா பல விஷயங்களை பேசி இருக்கிறோம். அப்போ அந்த இருதயம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணுமா? நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஒவ்வொருவருடைய இருதயங்களும் கிறிஸ்துவினால் தூய்மையாக இருக்க வேண்டும். இருதயத்துல அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது, தீங்கான காரியங்கள் இருக்கக்கூடாது. நிறைய நேரங்கள்ல இந்த அக்கிரம சிந்தை நம்முடைய இருதயத்துல பயங்கரமா குடிகொண்டிருக்கிறது. தேவன் அதை வெறுக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நினைக்கிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் நான்கு பதினாலாவது வசனம்.
ஜாதிகளுக்கு
நான்கு பதினாலு தானே?
எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படி உன் இருதயத்தை
ஆ ஆ ஆ ஆ ம் ம் போதும்.
எந்த
அல்லேலூயா. எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தில் பொல்லாப்பு கழுவு, பொல்லாப்பர கழுவு எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். அது தங்கக்கூடாது, தங்கவே கூடாது. உங்க இருதயத்துல என்னென்ன அக்கிரம சிந்தையெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அன்னைக்கு சுத்திகரிச்சிருங்க. நாம கர்த்தருடைய பந்திக்கு போக போறோம். அந்த கர்த்தருடைய பந்தியை நம்ம எடுக்கும் போது இயேசு கிறிஸ்து வாசற்படியில் நின்று உங்கள் இருதயத்தை தட்டுவார். தட்டும்போது இந்த அக்கிரம சிந்தை நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் அந்த வாசற்படி திறக்காது, அது பூட்டப்பட்டிருக்கும். நீங்க நினைப்பீங்க, ஆண்டவரே என் இருதயத்தில் வாரும் தங்கும், நான் இடம் கொடுக்கிறேன். நீங்க இடம் கொடுத்தாலும் அக்கிரம சிந்தை என்கிற பிசாசு உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிறது. அது இடம் கொடுக்கல. அதான் ஆவிக்குரிய அர்த்தங்களை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அது எழுத்துக்குரிய காரியம் கிடையாது. நீங்க ஆசைப்படுவீங்க, இயேசு நம்ம இருதயத்துல வரக்கூடாதுன்னு சொல்லி யாருக்கு என்ன இருக்கும்? எல்லாருக்கும் ஏசப்பா நம்ம இருதயத்துல வரணும்னு என்ன இருக்குமா? நிச்சயம் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும். ஆண்டவரே எனக்குள்ள வாரும் வாரும்னு சொல்லி யாருக்கும் இயேசு என் கூட வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம பிரயாசப்படுறோம், ஆனாலும் நம்ம இருதயத்துக்குள்ள இயேசு இன்னைக்கு வர்றதில்லை. அவர் தட்டுகிறார், வாசப்படியிலிருந்து தட்டுகிறார். நீங்க திறந்து கொடுத்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்க நான் திறந்து கொடுக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஆண்டவரே திறந்து கொடுக்கிறேன், திறந்து கொடுக்கிறேன். அக்கிரம சிந்தை உள்ள இருக்கும்போது எப்படி திறந்து கொடுக்க முடியும்? அந்த அக்கிரம சிந்தை நம்மை விட்டு மாறி போக வேண்டுமே, அது முற்றிலும் எரிக்கப்படணுமே. பைபிள் சொல்லுகிறது, சுத்த இருதயம் எனக்குள்ளாக வேண்டும், என் இருதயம் பாவத்தினாலும் கசப்பினாலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மூடப்பட்டிருக்கிறது. எல்லாரும் இடம் கொடுத்தாங்க. யூதாசனுடைய இருதயம் அக்கிரம சிந்தையோடு இருந்தது. அவன் பல இடத்துல கர்த்தரை கிராஸ் பண்ணுவான். பல இடங்கள்ல தேவன் அவன் என்ன செய்வான்? அவன் ஆண்டவரோடு இருக்கும் போது கூட மறிச்சு பேசின காரியங்கள் உண்டு. அவனுடைய இருதயம் அக்கிரம சிந்தை. அந்த அக்கிரம சிந்தை இருந்தபடியினால் அவனுடைய இருதயத்துக்குள்ள கர்த்தரால் போக முடியவில்லை, தேவன் வாசம் பண்ண முடியவில்லை. அதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் இருதயம் அக்கிரம சிந்தையாக அல்ல, சுத்தமுள்ள இருதயமாய் இருக்க வேண்டும். அவர்கள் பாக்கியவான்கள், அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பார், அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஆமென், அல்லேலூயா. இருதயம் சுத்தப்படுத்துங்க. பொல்லாத நினைவுகள் உங்கள் இருதயத்துக்குள்ளாக வரும்போது போராடி ஜெபியுங்க. இந்த உலகத்துல பொல்லாதவனாய் இருந்த நம்மை கூட கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த இரத்தம் சுத்திகரிச்சிருக்கு. அவர் நமக்காக ரத்தம் சிந்தும் போது நாம் ஒவ்வொருவரும் பாவிகளாகத்தான் இருந்தோம். அவர் பாருங்க, அந்த கல்வாரி சிலுவையில கடைசி நேரம் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று தெரியல, இவர்கள் மேல் இந்த சாபம் வந்துவிடக் கூடாது. அவன் சொல்றான், வரட்டும், இந்த சாபம் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும். சரித்திரத்துல வாசிச்சீங்கன்னா இயேசு கிறிஸ்துனுடைய அவர்களுடைய வாய்களினால் தான் அந்த பிரச்சனை வந்தது. நாம நினைப்போம், ஆண்டவர் மன்னிச்ச பிறகு ஏன் இந்த சம்பவம் நடந்தது? ஆண்டவர் மன்னிச்சாரே. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்துனுடைய அந்த மரணத்துக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் பிறகு இஸ்ரவேல்ல ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம் நடந்ததாம். அந்த இஸ்ரவேல் எருசலேம் பட்டணத்துல, ஆமா, ராமாவிலே உன் பிள்ளைகள் என்ன செய்வா, உன் பிள்ளைகளுக்காக துக்கம் கொண்டாடுவீங்கன்னு சொன்ன வார்த்தையின்படி அந்த பிள்ளைகளை சமைத்து என்ன செய்தார்களாம்? சாப்பிட்டார்கள். சமைத்து சாப்பிட்டாங்க. பெத்த பிள்ளைங்களை சமைச்சு சாப்பிட்டாங்க. இது அந்த யுத்தத்தில் கூடவே இருந்த அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறார். எருசலேம் பட்டணத்துக்குள்ளாக அதாவது ஒரு கரண்ட் அளவு இரத்த ஆறு ஓடினதாம். இரத்த ஆறு. தேவன் மன்னிக்கிறவராகத்தான் இருக்கிறார். யாவரையும் அவர் மன்னிக்கிறார். ஆனால் அவர் மன்னித்து நம்முடைய இருதயத்துக்குள் அவர் வர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருக்கக்கூடாது, தீங்கு இருக்கக்கூடாது. தீங்கான காரியங்கள் உங்களுக்குள்ளாக வரும்போது இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பாடுகளை மாத்திரம் நீங்கள் தியானிக்கும் போது அவைகள் மாறிவிடும். அல்லேலூயா. எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக ரத்தம் சிந்தப்பட்டார். எங்கேயோ இருந்த என்ன ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினாலே இன்னைக்கு கூட்டி சேர்த்து என் வாழ்க்கை முடிந்து போயிருக்கும், நம்முடைய வாழ்க்கை முடிந்து போயிருக்கும், நம்முடைய நாட்கள் முடிந்து போயிருக்கும், நம்முடைய குடும்பம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமில்லாம போயிருப்பாங்க, ஒண்ணுமில்லாம போயிருப்பாங்க. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பங்கள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிருப்பாங்க. கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. தேவன் ஒருபோதும் கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஆண்டவர் ஒருபோதும் நம்மை வழி நடத்தாத தேவன் அல்ல, அவர் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பிசாசு இளவி நிக்கி அதால இருக்க முடியல. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். அல்லேலூயா. தேவ பிரசன்னம் இறங்குகிறது. அவருடைய மகிமை இறங்கும் போது அவைகளால் இருக்க முடியாது. ஆ, கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி அவங்க மூஞ்சில அடிச்சு விடுங்க. இயேசு பெரியவர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெரியவர். அக்கிரம சிந்தை நம்முடைய வாழ்க்கையில் வேண்டாம். தீய எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில வேண்டாம். ஒருவேளை முந்தின நாட்களில் எனக்கு இருந்தது, முந்தின காலங்களில் எனக்கு இருந்தது, இனி வேண்டாம். இனி என்னுடைய வாழ்க்கையில் அந்த அக்கிரமம் வேண்டாம்.
இனி என்னுடைய வாழ்க்கையில அந்த தீங்கு வேண்டாம், இனி என்னுடைய வாழ்க்கையில அந்த பழைய பாவங்கள் வேண்டாம். கிறிஸ்துவுக்குள்ளாக நான் ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளை. இன்னைக்கு உங்களை நீங்க பிரதிஷ்டை பண்ணி கொள்ளுங்கள். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் முன்னாடி எடுத்த எல்லாருமே இன்னைக்கு புதிதாக ஞானஸ்தானம் எடுத்தது போல நீங்கள் கிறிஸ்து அண்டை நீங்கள் வாருங்கள். அல்லேலூயா. உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார், உங்களையும் கர்த்தர் நடத்துகிறவராயிருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் தேவன் தம்முடைய மகிமையை ஒவ்வொருவர் மேலும் அனுப்புகிறவராயிருக்கிறார். அவர் ஒருபோதும் கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அதான் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் சுத்தமாகட்டும், நான் அந்த இருதயத்துக்குள்ளாக வருவேன். உன் இருதயத்துக்குள்ளாக இருக்கிற கேடான எண்ணங்களை விட்டுவிடு, முற்றிலும் விட்டுவிடு. அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். பிரச்சனைகள் வராது. மாந்திரிகம் பில்லி சூனியம் பண்ணி என்ன வேண்டும் என்றாலும் பண்ணி பார்க்கட்டும். உங்களுக்கு விரோதமா எவ்வளவு மனுஷன் போராடி பார்க்கட்டும், எவ்வளவு உங்களை எதிர்த்து பார்க்கட்டும். நீங்க ஆண்டவருக்காக ஒப்பு கொடுங்க, நீங்க கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்கள், அர்ப்பணித்து பாருங்கள். என் இருதயம் சுத்தமாகட்டும் ஆண்டவரே. ஆயிரம் பிரச்சனைகள் வரும், ஆயிரம் உபத்திரவங்கள் வரும். வரும்போது உங்கள் இருதயத்தை பிசாசு பிசாசு கசப்பாக மாற்றுவான். உங்கள் இருதயத்தில் ஒரு மிருக ஆவியை உள்ள விட ஆரம்பிப்பான். விட்டுறாதுங்க, ஆண்டவருடைய பாதத்தில் இருங்க. வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நாட்களை நினைத்து பாருங்கள். எத்தனையோ துன்பத்தை இந்த உலகத்தில் அனுமதி அனுமதிச்சிருப்பீங்க, அனுபவித்திருப்பீங்க. அவைகளையெல்லாம் தியானித்து பாருங்கள். நம்மோடு இருக்கிறவர்கள் சில நேரம் உங்களுக்கு விரோதமா எழும்புவார்கள், எழும்பி நிற்பாங்க. உங்கள் இருதயம் கசப்பாவதற்காக, நீங்க தீங்கானவனாய் மாறுவதற்காக சாத்தான் ஏதாவது ஒரு மனுஷனை உங்களுக்கு விரோதமாய் எழுப்பி விடுவான், பிரச்சனைகளை தூண்டி விடுவான். அமைதியாய் இருந்து பாருங்கள். தேவ சமூகத்துல முடிஞ்ச அளவுக்கு ஜெபித்து பாருங்கள். நினைச்சு கொள்ளுங்க, என் ஆவிக்குரிய வாழ்க்கையை, என் ஜீவியத்தை கெடுப்பதற்காக, அழிப்பதற்காக வந்திருக்கிற அசுத்த ஆவி இது. இது அந்த மனுஷன் அல்ல, இந்த மனுஷனுக்குள்ளாக இருந்து என்ன கெடுக்க பார்க்கிறான், என் குடும்பத்தை கெடுக்க பார்க்கிறான், என் ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுக்க பார்க்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்க பார்க்கிறாங்க இப்படின்னு நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்க ப அந்த இருதயம் உங்களுக்கு சுத்தமாக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. இயேசு உள்ள வந்தா சந்தோஷம் தானே. அத மாதிரி ஒரு மகிழ்ச்சி வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. அவர் உள்ள வரணும். என்ன ஒரு வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம். சுத்திகரிக்கப்பட வேண்டிய விஷயம் கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்தியருக்கு எழுதின நிருபம் பக்கம் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
நீங்கள் நன்றாய் ஓடினீர்கள்.
ம் ஆ நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே.
சத்தியத்திற்கு
ஆ பாத்தீங்களா? நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாம போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? சுத்திகரிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆரம்பத்துல நீங்க அன்பாக ஓடினீங்க, உங்க ஆரம்ப நாட்கள் அன்பா இருந்தது. ஆதியில் இருந்த அன்பை நீ என்ன செய்து விட்டாய்? விட்டு விட்டாய். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட வார்த்தை தான் அது. அப்போ ஆரம்பத்துல நீ அழகா ஓடினிய, இப்ப நீ சத்தியத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறிய. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்ட புதுசுல அவங்க ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. நீங்க யார வேணாலும் பாருங்க. ஆனா காலம் போக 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 சத்தியத்துக்கு, சத்தியம் என்றால் தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பெருமை வரும். என்ன பெருமைன்னா, நான் ரட்சிக்கப்பட்டவன், என்னை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படி ஒண்ணுன்னா நான் உபவாசம் இருந்து என்ன செஞ்சிருவேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவேன், நான் மணிக்கூர் கணக்கா ஜெபிப்பேன், நான் பணத்தை கொடுத்து என்ன செஞ்சிருவேன், நான் பார்த்து கொள்ளுவேன். இப்படிப்பட்ட ஒரு தவறான எண்ணம். அதாவது போக போக வழுங்கலா மாறிடுவாங்க. போக போக கிறிஸ்துக்குள்ள போக போக எப்படி ஆகணும் தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, குழந்தையை போல மாறணுமா? அல்லேலூயா. புறாவை போல மாறுங்க. கள்ளங்கபடம் இல்லாத ஒரு புறாவை போல ஒருத்த மாறணும்னு பைபிள் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய மணவாட்டி. அவர்கள் தான் தேவன் விரும்புகிற மணவாட்டி. ஆனா இன்னைக்கு அப்படி அல்ல. அந்த காலங்கள் போகும்போது கரெக்டா நம்ம சத்தியத்துல ஓடுறோம், எங்கேயோ ஒரு இடத்துல திரும்பிடுறோம். சத்தியத்துல ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்களா? இயேசு நாமத்துல எடுத்தவங்களுக்கு நான் எச்சரிக்கையா சொல்றேன், கரெக்டா இருங்க. அல்லேலூயா. திரும்புறதும் ஒண்ணுதான், நாம பழைய இடத்துல இருக்கிறது ஒண்ணுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை வரும்போது எனக்கு துல்லியமாக தேவனுடைய சத்தமா என்னன்னு தெரியாது, அப்படியே இந்த பைபிள் எடுத்துட்டு வரும்போது இந்த வார்த்தை எனக்குள்ள விழுது. நான் இதை சொல்லணும்னு வரல. அவ்வளவு மகிமையான இந்த ஞானஸ்நானத்தை நீங்க குப்பையில தூக்கி போட்டுக்கிட்டு நீங்க திருத்துவத்தோடும் திருத்துவ காரியங்களிலும் நீங்கள் உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால் உங்களை போல பரிதவிக்கப்பட்டவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அல்லேலூயா. அதான் பைபிள் சொல்லுகிறது, நீ சத்தியத்துல நல்லா ஓடுனா, நீ நாமத்துல கரெக்டா போயிட்டு இருந்தா, எந்த இடத்துல நீ திருப்பப்பட்டாய், எந்த இடத்துல திருப்பப்பட்டாய்? கடைசி காலத்துல கிறிஸ்துவின் நாமத்துக்காக நிற்கிறவர்கள் மிகப்பெரிய பாக்கியவான்கள். அது சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரண விஷயம் அல்ல. அந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம், இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை, கொஞ்சம் வசனங்களை தான் இன்னைக்கு கூட கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஆ ஆ ஆ உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைச்சிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அதனால நீ என்ன செய்ய, நீ என்னிடத்துல என்ன செய்ய, என்னை பின்பற்றி வா. நீ எந்த இடத்துல இருந்து திரும்பினியோ உன்னை சுத்திகரிக்கப்பட்டு பின்பற்றி வா, என்னை பின்பற்றி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களில் இந்த உலகத்துல அவரை பின்பற்றுவதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்னவா இருக்கும்? அவரோடு நடப்பதை விட உங்களுக்கு என்ன பாக்கியமா இருக்கும்? இந்த உலகத்தில் ஆயிரம் காரியங்கள் இருக்கிறது. உங்கள் நேரங்கள் காலங்களை தயவு செய்து அதிகமாக தேவையில்லாத காரியங்களை ஈடுபட்டு உங்க நாட்களிலும் காலங்களையும் வேஸ்ட் பண்ணிடாதுங்க. அவரோடு நடங்க, அவரோடு பேசுங்க. எந்த இடத்துல ஆண்டவரே சத்தியத்தை விட்டு நான் திரும்பினேன், எந்த இடத்துல திரும்பி நிற்கிறேன், நான் உம்முடைய மகிமையான நாமத்தை ஏற்றுக்கொண்டவன், அந்த நாமத்தினால் கழுவப்பட்டவன், இந்த சத்தியத்தை எனக்கு நீர் கொடுத்தீர்.
என்னை ஆசீர்வதியும் ஆண்டவர் என்று கேட்கும் போது அவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாரும் எழும்புவோம். ஸ்தோத்திரம். ஒரு ஏன்னா என்ன நிறைய நேரம் ஆகும், கர்த்தருடைய பந்தி காரியங்கள் எல்லாம் நேரம் ஆகும். கொஞ்சம் ஜெபிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இந்த கடைசி நாட்களில்.